Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ராசி பலனை தாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசி பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்தது போல் செப்டம்பர் மாதமானது பிறக்க போதுங்க. பிறக்கக்கூடிய செப்டம்பர் மாதமானது கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சில விஷயங்கள்லாம் நடக்க போதில்ல. அந்த விஷயங்களை எல்லாமே ஜோதிடர்கள் குறிப்பிட்டதை நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ராசிக்கு பார்க்க போகிறோம். அது என்ன ராசி அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன். மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை நாம் தெரிஞ்சுக்கணும். நல்லது என்ன கெட்டது என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கும் போது அந்த மாதம் ஈஸியாக நம்மளால் சர்வே பண்ண முடியும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கெட்டது நடக்கும். அந்த கெட்டது நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய வேறு சில விஷயங்கள் தான். இந்த மாதிரி கெட்டது நடக்கிறது எல்லாமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு அதை தடுக்கக்கூடிய விதமாக நடந்துக்கும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை மிதுன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 9வது மாதம். ஆங்கில மாதத்தில் 8 மாதம் முடிந்து 9வது மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் நிறைய இருக்குது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, செப்டம்பர் மாதத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஒரு உலக சார்ந்த தினங்கள்லாம் வந்து வரும். அப்படி உலக சார்ந்து வரக்கூடிய தினங்கள் வர்றதுனால இந்த செப்டம்பர் மாதம் உலக ரீதியாகவே ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. அப்படி என்ன செப்டம்பர் மாதத்தில் சிறப்பு தினங்கள் உலக ரீதியாக வரும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். அந்த ஸ்பெஷல் டேஸ் என்னென்னங்கிறத முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு தினங்கள் எது எது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செப்டம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வதேச தேங்காய் தினமாக சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பருடைய முதல் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வதேச கழுகுகளுடைய விழிப்புணர்வு தினமாக கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வதேச கருணை தினமாக சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக எழுத்தறிவு தினமாக கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் 10 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக தற்கொலை தடுப்பு தினமாக சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் 12 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெற்கு தெற்கு ஒத்துழைப்பு ஐக்கிய நாடுகள் தினமாக சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் 15 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்துலக மக்களாட்சி நாட்கள் என்று சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக ஓசோன் தினமாக கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக தண்ணீர் கண்காணிப்பு தினமாக கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக அமைதி தினமாக கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மைக்கேல் பாரடா பிறந்த தினமாக சொல்லப்படுது. அதே நாளில் உலக கார் இல்லாத நாள் என்று சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் 27 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உலக சுற்றுலா தினமாக கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் 28 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பசுமை நுகர்வோர் தினமாக சொல்லப்படுது. அதே நாளில் உலக ரேபியஸ் தினமாகவும் சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் 29 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சர்வதேச காப்பி தினமாக சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் கடைசி வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உலக கடல்வாழ் பாதுகாப்பு தினமாக சொல்லப்படுது. அதே நாளில் செப்டம்பர் கடைசி ஞாயிறு வரும்போது அது உலக இதய தினமாக கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் கடைசி ஞாயிறு அதே நாள் அன்னைக்கு காது NH தேர் தினமாக கருதப்படுது. இப்படி செப்டம்பர் மாதத்தில் பல சிறப்பான தினங்கள் வருது. அதனால் இந்த செப்டம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உலகத்துக்கே ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் வகரத்தோடு இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் குரு ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. எந்த சூழ்நிலையிலும் மனலை தளர விடாமுயற்சியோடு காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க தான் மிதுன ராசிக்காரங்க நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எதிர்பார்த்த பணம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கலாம். அப்புறம் பாகிஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இதனால் நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள்லாம் உங்களுக்கு இப்போ வெற்றியை தரும். அப்புறம் வாகனங்கள் வாங்கும்போது யோகம் உங்களுக்கு உண்டாகும். திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடும். அந்த மாதிரி நேரிடும் போது கண்டிப்பாக தங்கிதான் ஆகணும். ஸோ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஏற்றிறக்கமான மாதமாக தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்கிறவங்க நிதானமாக நடக்கணும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். ஸோ தொழில் தொடர்பாக அவசர முடிவு எடுக்க வேண்டாம். அதே போல் உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் கூட போகலாம். அதனால் உழைக்கக்கூடியவங்க ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். எல்லாம் போக போக சரியாகும்னு சொல்லிட்டு அமைதியாக இருங்க. ஸோ உத்தியோக ரீதியாகவும் ரிஸ்க் இருக்குது, தொழில் ரீதியாகவும் ரிஸ்க் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையில இடைவேளை குறையும். பிள்ளைகளுடைய நலனில் கவனம் செலுத்தணும். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். மிதுன ராசிக்கார பெண்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் நல்லா முன்னின்று வந்து பண்ணலாம். இதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் செப்டம்பர் மாதம் குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது, வாகனங்களில் செல்லும் போது கலைத்துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது, வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்க முயற்சி பண்ணுங்க. பணவரவு தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்கும். முக்கியமாக பணிகள் தாமதமாக நடக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மாணவர்களுக்கு கூட கல்விக்கான பணிகள்லாம் தாமதம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் இந்த செப்டம்பர் மாதம் கிடைக்கும். இது நட்சத்திர வாரியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மிருகசீரிடம் 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயல்வீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் திருப்தியாக நடந்து முடியும். ஸோ மிருகசீரிடம் 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் அதிர்ஷ்டம் தாங்க. நெக்ஸ்ட் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் இருந்த பணப்பிரச்சனை குறையும். தொழில் விரிவாக்க பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனை குறையும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். சுபகாரிய நிகழ்ச்சி நடைபெறும். திருமண காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அதனால் நன்மைகள் உண்டாகும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை அதிகப்படுத்திக்கணும். உடல்நலம் உங்களுக்கு சீரடையும். மற்றவர்களோடு இருந்த மன வருத்தம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாக நடக்கும். ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஓரளவு அதிர்ஷ்டம்தான். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்களை சமாளிக்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, பெருமாளை தீபமேற்றி வணங்கி வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா எதிர்பார்த்த காரிய அனுகூலம் கிடைக்கும். உத்தியோக தொடர்பான பிரச்சனையும் தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் மிதுன ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.